நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் வியாழக்கிழமை கா சரி வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஆரம்பித்து சுமார் அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து நாலு மணிக்கே வந்துடுவாங்க க்ரௌடு. நாலு மணி அளவில் ஆரம்பித்து பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். வீடியோ ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தையில் பால் குட்டி விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு ஒரு லைவாகவே போட்டுடலாம். இன்றைக்கி வியாபாரம் கொஞ்சம் குஷியாக போயிட்டுருக்கு, பேசுகிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஓகே, விற்பனை விலை நிலவரம் எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்னு பார்த்துடலாம். குன்னத்தூரில் பழனிசாமி அண்ணன் போடலான்ட்டு இருந்தால் இங்கே டைமிங் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி அவர் மாட்டி இருக்கிறாரு. அது போக வியாபாரி எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கிறாங்க. இந்த சந்தை அன்னூரில் பார்த்தீங்கன்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் செல்லும் சாலையில் மெயின் ரோட்டு மேலேயே நடந்துக்கிட்டு இருக்கு. வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் நடக்கிற சந்தை இது. ஓகே, அப்படியே பதிவு போயிடலாம். பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜெகஜோதியாக இருக்குது, ஆடுகள் வரத்து அதிகமாக இருக்குது, விற்பனை ஓரளவுக்கு மந்தமாக போயிட்டு இருக்கு. அப்படியே புதுசாக பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஐயோ, அதுக்குள்ளே ஆள் எடுத்துட்டாங்க. நான் மும்முரமாக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா வீடியோ போட்டுடலாமா?
நம்ம வீடு வேணாம் வேணாம் வேணாம்.
ஏண்ணா என்னாச்சு? ஆ
அதுக்கு சம்பளம் சுற்றி கேரேஜ் அவன் ஆறுநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு வீட்டுக்கு வரேன். போட காண
சரி ஓகே,
சம்பளம்
எச்சா போயிட்டு இருக்கு.
அன்னைக்கு சொன்னா அப்படிங்கிறேன். ஒரு வேலை கூட தேட புரியல.
ஆ
இதுதான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ அண்ணா பக்கத்தில் தாண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? பக்கத்துல தான்.
ஆமாம்
இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு மட்டும் நடக்கும்?
அண்ணா, வெடிக்கால் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்கண்ணா. ஒரு பத்து மணி பத்தரை மணி பதினோரு பதினோரு மணிக்கு மேலே முடியுண்ணா. ஆமாண்ணா
இன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு வந்துருவாங்களா?
ஆமாண்ணா, நாலு மணிக்கு வந்துடுவேண்ணா.
நாலு மணில இருந்து பதினோரு மணி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி ஓகே. நீங்க எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
குட்டி ஒரு இருபது குட்டி கொண்டு வந்துண்ணா.
இருபது குட்டிகள்.
ஆமாண்ணா.
அப்படியே ரேட் டீட்டெயில் பார்த்துடலாங்களா? ஸ்டார்டிங் எத்தனை ரூபாயில இருக்குங்க?
ஆ பார்த்துடலாண்ணா. ஏன்னா ஸ்டார்டிங் ஒரு அறுநூறு எழுநூறுவாயிலேருந்து இருக்குண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஆரம்பம்? சரி அப்படியே குட்டி பார்க்கலாங்களா?
ஆமாண்ணா ஆமாம்
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஒரு ஏழ்நூறுவா வருண்ணா.
எழுநூறு ரூபாய்.
ஆமாம், பிறவை பிறவை.
கிடாயா பிறவைங்களா? பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்குண்ணா.
மூணு நாள் நாலு நாள் தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
எழுநூறுவா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா?
ஃபைனல் ஒரு நூறுரூவா கம்மியாக கொடுக்கலாண்ணா.
ஆறுநூறு ரூபாய்னா.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்து அப்படியே ஒரு கிடா
எல்லாமே பொட்டை தானே.
எல்லாமே மூட்டு குட்டி தான்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
இது ஒரு எட்நூறுவா வருண்ணா. அந்த கலர் வெள்ளையன் காட்டிக்கு ஒரு எட்நூறுவா வருண்ணா.
கலர் நல்லா பளபளன்னு இருக்குது, ரோஸ் வாயோட.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு நாலு நாளாக தான் இருக்குண்ணா.
நாலு நாள் தான்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது கிடாயிண்ணா.
கிடா குட்டி, சேலம் கருப்புங்களா?
ஆமாண்ணா
சேலம் பிளாக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
அண்ணா இது ஒரு பத்து பாஞ்சு நாள் இருக்குண்ணா.
பத்து பாஞ்சு நாள். என்ன விலை வருங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஒரு ரெண்டரை வருண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
பாஞ்சு நாளைக்கு தலை கடிக்குமா இல்லை லேட்டா ஆகுமா?
தலை கடிக்கு தலை லைட்டாக தலை கடிக்கணும், கொஞ்சம் பால் கொடுக்கணும். ஆமாம், லைட்டாக கொடுக்கணும்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
பாருண்ணா பிறவை.
கொடியாட்டு குட்டி இரவைங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இரவு குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு.
பெரிய குட்டிண்ணா, கொடியாட்டு குட்டி.
மேய்ச்சல் தரங்களா?
ஆ மேய்ச்சல் தரேண்ணா.
கொஞ்சம் லைன்ல இப்படி இப்படி நல்லா நெட்டு போக்கா இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்?
ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவா தான் கொடுத்துடலாண்ணா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சட்டை குட்டி, கருப்பு சட்டை.
ஆமாண்ணா.
கிடாய்ங்களா பரவாயில்லையா?
அண்ணா பிறவண்ணா.
இரவு குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஒரு ஆயிரம் ரூபா சொல்கிறேண்ணா.
ஆயிரம் ரூபா சொல்றீங்க. ஃபைனல்னா எட்நூறுவா வந்தா கொடுக்கலாம்.
ஒரு எட்நூறுவா தான் கொடுத்துடலாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அந்த கருப்பு கொடி குட்டி இருக்கு பாருங்க.
சொல்லு சொல்லு.
இது என்ன ரேட்னா வருது?
இது ஐநூறுரூவா சொல்லிச்சுண்ணா.
ஐநூறுரூவா.
ஆமாம்.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
நான் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குண்ணா.
ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ஃபைனல் ரேட்டுங்க?
ஒரு நானூறுரூவா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
நானூறுரூவா வந்தால் கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இந்த குட்டி பிடிச்சாச்சுங்களா?
ஆ பிடிச்சாச்சு. இது பிறவை குட்டிண்ணா.
இரவு குட்டி, சேலங்கருப்பு இரவு குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
நான் ஆயிரம் ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஆயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா ஒரு எட்நூறுவா தான் கொடுத்துடலாண்ணா.
எட்நூறுவா வந்தால் கொடுக்கலாம். சரி அடுத்து அடுத்து அப்படியே இங்க பார்த்தீங்கன்னா இந்த கொடியாட்டு குட்டி இருக்கு பாருங்க. கொடியாட்டு குட்டி, அந்த கருப்பு சட்டை குட்டி, கருங்கொடி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா அது எட்நூறுவா சொல்லிச்சுண்ணா.
எட்நூறுரூவா தான். எத்தனை நாளான குட்டினா?
அண்ணா ஒரு அஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
அஞ்சு நாளான குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஏழ்நூறுவா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
ஏழுநூறுவா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
சரிண்ணா. அடுத்து இது என்ன செம்மறி மாதிரியா இருக்கு பாக்குறது?
அண்ணா கலர் அப்படின்னா அது.
கலர் அப்படி.
ஆமாண்ணா.
இது நாட்டு வெள்ளாடு தான்.
நாட்டு விளையாடு நாட்டு விளையாடு தானே.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா தொள்ளாயிரம் சொல்லுச்சுண்ணா.
தொள்ளாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு எட்நூறுவா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
எட்நூறுவா வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அடுத்து அவ்வளோதாண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் தள்ளப்பா கொஞ்சம். இல்லை செம்பரி குட்டிண்ணா.
செம்மறி மூட்டு குட்டிங்களா?
ஆமாண்ணா.
பிற மூட்டு குட்டியா?
மூடு மூடுண்ணா.
என்ன ரேட்னா வருது இது?
ஆயிரம் ரூபா சொல்லுச்சுண்ணா.
ஆயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஒரு எட்நூறுவா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
எட்நூறுவா வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா. எல்லாமே பொட்டை நீ கிடா வெள்ளம் அதிகமாக.
குட்டிதான். இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம். இது எட்நூறுவா சொல்லுச்சுண்ணா. எட்நூறுவா சொல்லுச்சுண்ணா.
எட்நூறுரூவா. ஃபைனல் ஏழுநூறுவா வந்தால் கொடுக்கலாம்.
ஏழ்நூறுவா வந்தால் கொடுத்துடலாண்ணா. ஆமாம்.
பரவாயில்ல, உன்னை தேடி தான் வருவாங்க.
என்ன ரேட்னா வரும்?
நான் ஆயிரம் ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஆயிரம் ரூபா சொல்றீங்க. ஃபைனல் நூறுரூவா வந்து கொடுக்கலாம்.
எட்நூறுவா வந்தால் கொடுத்துடலாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ நீங்க சொன்ன குட்டிகள் எல்லாமே வந்து இதே விலைக்கு அடுத்த வாரம் கிடைக்குமா இல்லை ரேட் மாறி
ஆ அண்ணா ரேட்டு மாறலாண்ணா கூடலாண்ணா தெரியாது.
கிடைக்கிறத பொறுத்து ரேட் ஏறி இறங்கும்.
ஆமாம், ஏறி இறங்குண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இல்லை இந்த மாதிரி குட்டிகள் வேணா சந்தைக்கே வந்துடலாமா?
ஆ வந்துடலாண்ணா, வாங்கிக்கலாண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகே எடுத்துக்கோ.
மைக்கு மட்டும் எடுத்துக்கிறோம். அப்படியே பார்த்தோம்னா அது போக நிறைய பட்டிகள் இருக்கு, ஆளுகளை காணோம். இதுக்கு அப்படியே சந்தைக்குள்ள ஒரு ரவுண்டு போய் பார்த்துருவோம். இங்க பாத்தீங்கன்னா பொடி குட்டி வச்சிருக்கிறாங்க. உள்ள போனோம்னா ஷேக்கிங் வரும். ஆஹ் இந்த குட்டி என்ன ரேட் வரும்? ரெண்டும் சேர்ந்து நாலு ரூபா, ரெண்டு ரெண்டு ரூபா வருதுங்களா? மேய்ச்சல் தரமாண்ணா? மேயும். கெடாய்ங்களா பிறவையா? கெடா குட்டி பிறவை குட்டி. அது ரெண்டுண்ணே பையனுக்கு தான். இது என்ன ரேட்டுமா வரும்?
ஆறு ரூபா வருண்ணா.
ஆறு ரூபா வருது. மூணு மூணு ரூபா வருதா? மேய்ச்சல் தரமா? மேய்ச்சல் தரமா?
அஞ்சு ரூபாய் கேட்குறேன்னு கொடுக்கலங்க.
கெடாயா பிறவையா?
கடை ஒன்று.
பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்கு. சரி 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 ஓகேம்மா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பெரிய தரத்துல ஆடுகள் வரது நிறையவே இருக்கு. அப்படிக்கா காமிச்சிடலாம். எல்லாமே வாங்கி கட்டி இருக்கிறாங்க. ஆட்டு குட்டியிலிருந்து ஆட்டுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதாவது பால் குட்டிகள் வாங்கும்போது இந்த மாதிரி ஆடு இருக்கிறவங்க வாங்கினாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன குட்டிகள். சரி ஓகே. இந்த சந்தையை பற்றி முழு பதிவு வந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கிறோம். வீடியோவில் வரும் நண்பர்களே. பெரிய பெரிய ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படிக்கே காமிச்சோம்னா அந்த மேய்ச்சல் தரத்துல குட்டி வச்சிருக்காங்க. ஆ இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
அது எப்படி அங்க இங்க வந்துடுவீங்களா?
எல்லா சந்தைக்கும் போவோம், ஒரு சந்தையை விட மாட்டோம்.
ஒரு சந்தை விடுறது இல்லை. இதுல ஒண்ணு என்ன உங்களுக்கு சம்பளமா என்ன?
எங்களுக்குங்களா சம்பளமெல்லாம் இல்லைங்க, அது நம்ம சேனல் நம்மளது. அப்படியே வீடியோ போடுறதுல அந்த விளம்பரம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு காசு வரும்.
ஓ சரி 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 சரி.
சரி சேனல் நம்ம அப்படியே போயிட்டு இருக்கு.
சேனல் உங்களுக்குங்கிறதுனால
ஆ இந்த மேய்ச்சல் தர குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வருங்கிறது?
எல்லாமே சேர்த்து ஒன்பதாயிரமா? அவ்வளவுதான். ஆட்டுக்காரர் உசிரே விட்டுருவாரு. அவர் மும்முரமா பேசிட்டு இருக்கிறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா உள்ள ஜமுனாபாரி குட்டி ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இந்த குட்டி என்ன ரேட்டுமா வரும்?
அஞ்சு ரூபா சொல்லிட்டு.
அஞ்சு ரூபா சொல்றீங்க. பிறவை குட்டியா?
ரூபா குட்டி.
ஆஹ் எத்தனை நாள் ஆன குட்டி? மேய்ச்சல் தரமா?
ஆ மேய்ச்சல்
மேய்ச்சல் தரத்துல பிறவு குட்டி அஞ்சு ரூபா தான் சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு நாலு ரூபானா கொடுத்துருவோம்.
நாலு ரூபானா கொடுக்கலாம்.
ஒரே மனசா தம்பி.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கணும்ண்ணா. கான்ட்ராக்டா வேண்டாம்ண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்கும்?
நாலு மணிக்கு ஆரம்பிச்சா ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் கிடக்கணும்.
ஒன்பது பத்து மணி மட்டும் நடக்கும். இந்த ஆடு
நாலு எட்டு ரூபா சொல்லிச்சுண்ணா கடாயிண்ணா.
ஏடா எட்டு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒரு ஏழு ரூபான்னு கொடுத்துருவோண்ணா.
ஏழு ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகேம்மா. ஆ கடைசிக்கு அவர்கிட்ட விலை கேட்காம விடுறது இல்லை.
போயிட்டு அதெல்லாம் வராது. கழுத்து இருக்குது.
ஆ இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
ஆனா இதெல்லாம் மூணு ரூபாய் சொல்றேங்க.
மூணு ரூபாயே சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டரை ரூபா தான் கொடுத்துருவோம் நான் எல்லாத்தையுமே.
எல்லாமே மேய்ச்சல் தர.
எல்லாம் மேட்சில் தரேங்க.
ஒவ்வொரு குட்டியும் மூணு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ரெண்டரைனா ஃபைனல் முடிக்கலாங்கிறாங்க. இது வந்து கடாய் எத்தனை பிறகு எத்தனை?
ஆனா இதுல ஒரு கடை இருக்குண்ணா. ஒரு கடை இப்பதான் கொடுத்துட்டேன்.
ஒரு கடாய் கொடுத்தாச்சு.
கடை இது மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்டோம்.
ஒரு கடாயை பிளஸ் மீதி இருக்கிற நாலுமே வந்து பிறவு குட்டி.
ஒரு கடை இருக்கு.
அதான் ஒரு கடாய் இருக்கு, மீதி நாலு குட்டியுமே பிறவு. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நம்மள.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine six double zero eight two zero three nine one. Manoharan பேர்.
மனோகரன்.
மனோகரன்.
எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
அண்ணா நம்ம துடியலூர் தான். ஆமாம்.
சரி, ஓகே. ஓகே, பால் குட்டிகள் வேணும்னா அன்னூர் ஆட்டு சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஆ பட்டி ஒரு நாலஞ்சு பட்டி இருக்கு. ஆள் எல்லாமே ரவுண்டிங் போயிருக்கிறாங்க, கொஞ்சம் பிஸியாகவும் இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரே ஒரு பட்டி மட்டும் காமிச்சிருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆனா எங்க